Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான கத்திரிக்காய்கொத்சுசெய்வது சட்னி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வெள்ளை கத்திரிக்காய் ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, பூண்டு ஒரு பத்து பல். கத்திரிக்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்குவோம். முத்தாத கத்திரிக்காயை எடுத்துக்கணும். இதுக்கு முதல்ல வாணலியில் ஒரு இருபது எம்எல் எண்ணெய், சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே இது வந்து தீ வந்து மிதமான தீயிலே வச்சுக்கணும். தீ அதிகமாக வைக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் வதங்கணும். பூண்டை சேர்த்திக்குவோம். பூண்டை சேர்த்து நல்லா வதக்குவோம். இப்போ அந்த பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை கூட சேர்த்துக்குவோம். தீ வந்து மிதமான தீயில் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்குவோம். சேர்த்தி விட்டு நல்லா வதக்குவோம். கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு நல்லா வதங்கணும். நல்லா பிரட்டி விடுவோம். இந்த கத்திரிக்காய் கொச்சிக்கு சுட சுட சாதம், தோசை, இட்லி இது ஒரு நாளே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு நீங்கள் வேறு கத்திரிக்காயும் யூஸ் பண்ணலாம். வெள்ளை கத்திரிக்காய் மட்டும் இல்லை, எந்த வகையான கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி செய்யலாம். வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இதை வந்து மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கு ஒரு பொடி ஒன்று தயார் பண்ணுவோம். கொத்தமல்லி ஒன்றரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. காஷ்மீர் சில்லி ஒன்று சேர்த்துருக்கோம் கலருக்காக. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம் ஒரு கால் டீஸ்பூன். ஓரளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு இதை வறுத்துக்கணும். சீரகம் தீயக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம்.
அந்த கத்திரிக்காயும் அரைச்சி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். கடுகு கடுகு வெடித்ததும் அந்த கத்திரிக்காய் கொச்சி ஓரளவு குறை குறைப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக ஆட்டக்கூடாது. அதை எடுத்து டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்துக்குவோம். அது எண்ணெயிலே வதங்கணும், தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. அந்த ஜாரில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்குவோம். நல்லா பரட்டி விடுவோம். இந்த சமயத்தில் மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். மஞ்சள் சேர்த்தும்போது கலர் கொடுக்கும் லைட்டாக. புளி ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு எடுத்து கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கலந்து விட்ருவோம். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் இது கொச்சுக்கு. உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். பொடியை சேர்த்துக்குவோம். இப்போ அந்த பொடி சேர்த்துன உடனே வாசனை பலமாக வருதுங்க. நல்லா கலந்து விடுவோம். நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அப்பப்போ கிளறி விடணும். பாருங்கள், ஓரளவு கலர் மேலே தெரிஞ்சு எண்ணெய் மேலே வருது. டேஸ்ட் பார்த்துருவோம். டேஸ்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா கொதித்து எண்ணெய் மேலே வரணும். அது வரைக்கும் விடுவோம், சிம்மிலே வைக்குவோம். கொதிச்சாச்சு, மேலெல்லாம் எண்ணெய் மேலே வருது பாருங்கள். சுவையான கத்திரிக்காய்கொத்சு ரெடி ஆகிடுச்சிங்க. கறிவேப்பிலை தூவி இறக்கிட்டு சாப்பிட்லாம். இது கூட இட்லி, தோசை, சாதம் எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.